Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் இப்போ இன்னைக்கு அமித்ஷா தலைமையில் தமிழக பாஜக முக்கிய நிர்வாகிகளை அழைத்து வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க.
அண்ணா வணக்கண்ணே.
பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், இப்படி பலரும் போயிருக்கிறார். எல்முருகன் வரைக்கும் அதுல கலந்துகிட்டதா சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை வந்து அவருக்கு அழைப்பு கொடுத்தும் அவர் வந்து போகல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எனக்கு திருமண நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள்ல நான் கமிட் ஆயிருந்தேன், அதனால போக முடியல, எனக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே கொஞ்சம் அண்ணாமலைக்கு எதிராகவும் இருப்பது போல இருக்குது. எப்படி பார்க்கிறீங்க?
அண்ணே ஆக்சுவலா என்னன்னா, அண்ணாமலைய வந்து டெல்லியில கூப்பிடலாம் கிடையாதுண்ணே. ஏன்னா டெல்லியில இருக்கக்கூடிய அமித்ஷா, பாஜகவோட அமித்ஷா வந்து வந்தே ஆகணும்னு சொன்னா அதை மீறி நம்மளால வந்து எப்ப போகாம இருக்க முடியும்னா, ஏதாவது ஒரு விதமான எமர்ஜென்சி சமயமா இருந்தா போகாம இருக்க முடியும். ஏதாவது வந்து வீட்டுல உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா போகாம இருக்க முடியும். அதெல்லாம் தாண்டி நீங்க கல்யாண நிகழ்ச்சி இருந்துச்சு அதனால நான் போல, நாடா இதுக்கு முன்னாடி நீ போனதே இல்லையா? எத்தனை கல்யாண நிகழ்ச்சிக்கு நீ போறதா இருந்து டெல்லியில இருந்து உனக்கு வந்து அழைப்பு வந்ததும் அதெல்லாம் அப்படியே நிப்பாட்டிட்டு அதெல்லாம் போஸ்ட்பான் பண்ணிட்டு நீ உடனடியா வந்து டெல்லி கிளம்பி போனது இல்லையா? இல்ல இதே அமித்ஷா அவர்கள் உன்னை வந்து இதற்கு முன்னாடி வந்து கூப்பிட்ட போதெல்லாம் நீ போகாம இல்லையா? அதெல்லாம் சும்மா பொய்யின.
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
அண்ணாமலையை வந்து இந்த பர்டிகுலரா மையக்குழு சார்பா நடந்த இந்த கூட்டத்துக்கு அண்ணாமலைய கூப்பிடல. ஏன்னா அந்த கூட்டமே அண்ணாமலைக்காக தான், அந்த கூட்டமே அண்ணாமலையால தான்.
அப்படி சொல்லல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்தது வந்து தமிழ்நாட்டு அரசியல் சூழல் என்பது அடுத்தது 2026 தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்குது. அதுல பாரதிய ஜனதா கூட்டணி வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு உரிய வியூகத்தை வகுக்கணும். ஒரு வியூக வகுப்பு என்ன அப்படின்றத பத்தி பேசுறதுக்காகவும், கட்சிக்குள்ள வந்து உள் முரண்பாடுகள் இருக்குது, பூசல்கள் இருக்குது, அதை சரி செஞ்சு ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும். அடுத்தது புதிதாக உள்ளே கூட்டணி கட்சிகளை கொண்டு வரணும். இந்த மூன்று தான் அஜெண்டா. அதுக்கு என்னென்ன வேலைகள் செஞ்சிருக்கிறீங்க, என்னென்ன செய்ய போறீங்க, என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது, இதை பற்றி ஆலோசிப்பதற்குத்தான் கூட்டம் என்பதாகத்தானே சொல்லப்படுது.
<laughs> வியூகம்ங்கிறது வந்து அண்ணாமலையை எப்படி கண்ட்ரோல்ல வைக்கணும் அதுதானே, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அண்ணா அண்ணாமலையை வந்து கண்ட்ரோல்ல வைக்கல அப்படின்னா உள்கட்சியில பல பிரச்சனைகளை அண்ணாமலை வந்து கிளப்பி விட்டுரு. அதாவது அண்ணாமலை தரப்பு வந்து ஏற்கனவே கட்சிக்குள்ள வந்து பல பிரச்சனைகளை கோஷ்டி அரசியலை கிளப்பி வச்சிருக்கு.
எந்த அளவுக்குன்னா கட்சிக்காரங்க எல்லாம் நயினார் நாகேந்திரன் வேஸ்ட், நயினாரால ஒன்னும் செய்ய முடியாது, அண்ணாமலை தான் இதுக்கு வந்து பொருத்தமான ஆளுன்னு கட்சிக்காரங்களை வந்து உசுப்பி விட்டு அந்த லெவல்ல வந்து பேசுற அளவுக்கு வந்து அண்ணாமலை தரப்பு கொண்டு வந்து விட்டுருக்கு. அதெல்லாம் தாண்டி அண்ணாமலையோடைய வந்து, அதாவது அண்ணாமலையை பத்தி நமக்கு தெரியணும். கல்யாண வீடா இருந்தா அங்க மாப்பிள்ளையா இருக்கணும், இலவு வீடா இருந்தா அங்க வந்து பணமா இருக்கணுங்கிறது அண்ணாமலை நோக்கம். அதன் அடிப்படையில என்னைய நீங்க மாநில தலைவரா தூக்கிட்டு நீங்க நயினார் நாகேந்திரனை வச்சு என்னத்தை கழட்டுறீங்கன்னு நான் பாக்குறேன் அப்படிங்கிற மனநிலையும் அண்ணாமலை தரப்புக்கு உண்டு. எந்த அளவுக்கு உண்டுன்னா, நாம மாநில தலைவரா இருந்தப்ப எத்தனை தொகுதி ஜெயிச்சோமோ அதை விட குறைவான அளவிலான தொகுதிகள் தான் பாஜக ஜெயிக்கணும். அதன் மீறி போயிருச்சுன்னா அப்ப எங்க அண்ணாமலையால ஒண்ணுமே கிடையாது, கட்சிக்குன்னு தனி பவர் இருக்கு, நயினார் வந்தாலும் கட்சியை ஜெயிக்க வைக்க முடியும், அப்ப நயினார் நாகேந்திரனும் வேலை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டணுங்கிறதுக்காகவே என்னைய மீறி நீங்க கட்சியை வந்து அந்த ஆள்கிட்ட கொடுத்துட்டால் நீங்க சட்டமன்ற எலெக்ஷன்ல நீங்க எத்தனை சீட்டு ஜெயிக்கிறீங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு உள்ளடி வேலை பாக்குறதுக்கு அண்ணாமலை தயாரா இருக்காரு. இது வந்து கட்சியில உள்ள முக்கியமான நிர்வாகிகளுக்கு தெரியும். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கு வந்து இணையதளங்கள்ல நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை தாக்குதல்களும் அண்ணாமலை தரப்பு செய்யறதுதான். தாக்குதல்னா எப்படி? நயினார் வேஸ்ட், நயினார் டம்மி, நயினார் வந்தா மக்கள் வந்து கலைஞ்சு போயிடுறாங்க, நயினார் வந்தா மக்கள் கூட்டம் கூட மாட்டாங்க, நயினார் பேச ஆரம்பிச்சா ஒரு பெருசா கிளாப் வர மாட்டேங்குது. இதே அண்ணாமலை வந்தாதான் மக்கள் கூட்டம் வராங்க, அண்ணாமலையை பார்க்க தான் வராங்க, அண்ணாமலைக்காக தான் வராங்க, அண்ணாமலையை பாக்குறது தான் நிக்கிறாங்க, அண்ணாமலை பேசினா வந்து கைத்தட்டல்கள் அவ்வளவு வருது, அண்ணாமலை பேசி முடிச்சுட்டு கூட்டத்தை விட்டு போனாருன்னா மக்கள் கூட்டம் கலைஞ்சிருது. அப்ப இன்னமும் வந்து மக்கள் யார மாநில தலைவரா பாஜக, அதாவது மக்கள்னா நான் சொல்றது கட்சிக்காரங்களை, அதாவது நான் இந்த இடத்துல மக்கள்னு சொல்றது யார சொல்றேன்னா கட்சிக்காரங்க. எந்த கட்சினா பாஜக கட்சிக்காரங்க. அப்ப இன்னைக்கும் பாஜக கட்சிக்காரங்க வந்து அண்ணாமலை தான் மாநில தலைவரா ஏத்துக்கிறாங்க, அண்ணாமலை தான் அதுக்கு சரியான ஆளு, இதுக்கு வந்து ஃபிட்டான ஆளு. அப்படி மாதிரியான தாக்குதல்கள் வந்து நயினார் நாகேந்திரனை வந்து யார் செய்யறாங்கன்னா அண்ணாமலை தரப்பு. இது வந்து நயினார் நாகேந்திரனுக்கும் தெரியும், இது வந்து அச்சிராஜாவுக்கும் தெரியும், தமிழிசைக்கும் தெரியும், வானதி சீனிவாசனுக்கும் தெரியும், எல் முருகனுக்கும் தெரியும். இப்ப இந்த வானதி சீனிவாசன், இந்த எல் முருகன், இந்த தமிழிசை சவுந்தரராஜன், இந்த அச்சிராஜா, இந்த பொன் ராதாகிருஷ்ணன், இந்த நயினார் நாகேந்திரன், இவங்களெல்லாம் கட்சிக்காரங்க வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து ஒதுக்கப்பட்டோர் அணி, இவங்கெல்லாம் வந்து மூத்தோர்கள் அணி, இவங்களால கட்சி வளரல, தமிழிசையால கட்சி வளரல, வானதி சீனிவாசனால கட்சி வளரல, எல் முருகனால சொந்த தொகுதி இல்லைன்னா சொந்த வார்டுலயே 10 ஓட்டு வாங்க முடியாது, அந்த ஆளெல்லாம் வந்து மத்திய அமைச்சரா போட்டு வச்சிருக்காங்க. இந்த பக்கெட் எப்படின்னா, இந்த பக்கெட் இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணனை இத்தனை தடவை வந்து இணையமைச்சரா போட்டு அந்த ஆள் சொந்த தொகுதிக்கே ஒண்ணு கழட்டல, கட்சிக்காரனுக்கே ஒண்ணு செய்யல, நல்லா வந்து பொறி உருண்டை மாதிரி வாயை வச்சுக்கிட்டு கட்சிக்காரன்ட்ட கூட ஒழுங்கா பேச மாட்டான் அந்த ஆளு. இப்படிப்பட்ட தாக்குதல்கள்லாம் இணையத்துல வர்றதுக்கு காரணம் இதெல்லாம் தாக்குதல்ங்கிறதுல வருது, இது எல்லாமே உண்மையான விஷயம்தான். இதுல ஓரளவுக்கு வந்து அரசியல் செய்யக்கூடிய, வாக்கு வாங்கக்கூடிய, செலவு செய்யக்கூடிய அவர் யாரு அப்படின்னா நயினார் நாகேந்திரன் மட்டும்தான். அண்ணாமலை கூட சொந்த காசை செலவு செய்ய மாட்டான். அண்ணாமலைக்காக 10 பேரை செலவு பண்ண வைப்பான். அண்ணாமலைக்காக நிறைய வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட வந்து செலவு பண்ண வைப்பான். உங்களை வந்து சிபிஐல இருந்து காப்பாத்துறேன், ஐடில இருந்து காப்பாத்துறேன், இடில இருந்து காப்பாத்துறேன், உங்களுக்கு அதை பண்ணி தரேன் இதை பண்ணி தரேன்னு செலவு பண்ண வைப்பான். ஆனா அண்ணாமலை 10 பைசா ஆக மாட்டான். ஆனா நயினார் நாகேந்திரன் சொந்த காசை அடமானம் வச்சு சொத்துக்களை வித்து இதான் வந்து போன எலெக்ஷன், அதுக்கு வந்து முந்தின எலெக்ஷன்ல எல்லாம் நயினார் நாகேந்திரன் வந்து பணம் செலவு பண்ணி, அதாவது நயினார் நாகேந்திரன் சொந்த பணத்தை செலவு பண்ணி தான் இந்த அளவுக்கு வந்தாரு. அப்படி வந்த நயினார் நாகேந்திரன் எங்கடா ஜெயிச்சிருவாரோ, நாம ஜெயிக்க மாட்டோம், நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சுட்டா நமக்கு அவ்வளவுதான் சொல்லி நயினார் நாகேந்திரனுக்கு போக இருந்த அந்த 4 கோடி ரூபாய் பணத்தை போட்டு கொடுத்து நயினார் நாகேந்திரனுடைய தொகுதியில உள்ளடி வேலை பார்த்து நயினார் நாகேந்திரன் தோக்கிறதுக்கு முழு முதற் காரணமாக இருந்ததும் அண்ணாமலை. இந்த எல்லா சங்கதிகளும் அமித்ஷாவுக்கு தெளிவாக தெரியும். இப்படி வந்து கட்சியவே குட்டிச்சோராக்கிட்டு இருக்கான், தான் ஒருத்தனுக்காக தான் மட்டும்தான் ஆளா இருக்கணும்னு நினைக்கிறான், தான் மட்டும்தான் ஆளணும்னு நினைக்கிறான். இவன் பாஜகவுக்கே வந்து தீங்கு விழுக்கு. அமித்ஷா நேரடியா வந்து அண்ணாமலையை கையில வச்சுக்கிட்டு நீ கொஞ்சம் சத்த மூடிக்கிட்டு இருடா தம்பி அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் வந்து கட்சி பதவியை வந்து கொடுத்துட்டு போனாரு. கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறமாவது இந்த அண்ணாமலை தரப்பு ஒழுங்கா இருக்குமான்னு பார்த்தா ஒழுங்கா இல்ல. அதன் மேலும் நயினார் நாகேந்திரனுக்கு எந்த விதத்துல எல்லாம் நெருக்கடி கொடுக்கணுமோ நெருக்கடி கொடுக்கறது, கட்சியில இருக்கக்கூடிய ஆட்களை தூண்டி விடுறது, பேச வைக்கிறது, சத்தம் போட வைக்கிறது, கேள்வி கேட்க வைக்கிறது, சண்டை போட வைக்கிறது, ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்க வைக்கிறது, இப்படி பாஜகக்குள்ள குரூப் பாலிடிக்ஸை உருவாக்கி இது ஒரு பக்கம் தான். இன்னொரு பக்கத்து வந்து இணையதளங்கள்ல நீ எல்லாம் மாநில தலைவரா, நீ பேசினா யாரு கேட்கிறா, நீ வந்தா யார் நிக்கிறா, உனக்காக யார் காத்துட்டு இருக்கா, உனக்காக யார் கை தட்டுறா, அண்ணாமலை வந்ததா எல்லாமே நடக்குது, இப்படி ஒரு பக்கத்து. இதெல்லாம் தாண்டி அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் சுத்தமா ஆகாது.
அண்ணாமலைக்கு எடப்பாடிக்கு ஆகாது அப்படின்ற பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து இன்னைக்கு அவர் அமித்ஷா தலைமையில் வந்து நடந்த கூட்டத்துல, திருநெல்வேலியில் நடந்த கூட்டத்துல, அங்க பூத் மெம்பர்கள் நடத்துற கூட்டத்துல வந்து அவர் ஓப்பனா சொல்றாரு, நமக்கெல்லாம் ஒரே ஒரு சங்கல்பம் தான், உறுதிமொழி தான், அண்ணன் எடப்பாடியை முதல்வராக்கி காட்டணும், இதுதான் நமக்கான வேலை அப்படின்னு அண்ணாமலை அவருடைய வாயாலே பேசுனது அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்திற்கான அறிகுறி என்பது போல ரொம்ப பாசிட்டிவா தானே பிஜேபியில பேசிட்டு இருக்கிறாங்க.
அண்ணாமலை இந்த வார்த்தை அண்ணாமலையா சொல்லலன்னு அண்ணாமலை வந்து மிரட்டி சொல்ல வைக்கப்பட்டார். அதாவது நிர்பந்தத்தின் அடிப்படையில அண்ணாமலை வந்து இப்படிப்பட்ட வார்த்தையை வந்து சொல்ல வைக்கப்பட்டார். யாராலன்னா அமித்ஷாவால. ஏன்னா எங்க பிரச்சனையே இன்னும் முடியல. ஏன்னா என்னன்னா திரும்பவும் அதிமுக கிட்ட கூட வந்து இந்த அண்ணாமலை தரப்பு உரண்டு இழுக்கிறது, குட்டி கலாட்டா பண்ணி நம்ம அதாவது இந்த வந்து கூட்டணியை உடைச்சிருமோ, இல்ல இந்த கூட்டணிக்கு எதிரான வேலையை பண்ணிருவானோ, இவனை வந்து மாநில தலைவரா இல்லைங்கிறதுனால இவன் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவான். ஏற்கனவே அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகளை பார்த்து அதை வந்து பெண்டிங்ல போட்டு வச்சிருக்கிறது ஒரு பக்கம். இதெல்லாம் தெரிஞ்ச அமித்ஷா தான் நீ வந்து இந்த மாதிரி எடப்பாடிக்காக நாம வேலை செய்யணும் நீ சொல்லு, உன்னைய ஃபாலோ பண்றவன்ட்ட நீ சொல்லு. இதன் மூலியமா இங்க வந்து குழு அரசியல் கிடையாது, நாமெல்லாம் சேர்ந்து அதிமுகவுக்காக எடப்பாடிக்காக தான் வேலை பார்க்கணும், அவங்களதான் நாம சிஎம் ஆக்கணும் அப்படின்னு உன் வாயால சொல்லு, அதுக்கு சங்கல்பம் வைக்கணும்னு உன் வாயால சொல்லு அப்படின்னு அமித்ஷாவால சொல்ல வைக்கப்பட்டார். உண்மையாலுமே அண்ணாமலை வந்து அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருந்தா அதன் பிறகு வந்து வந்த சில பேட்டிகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, அண்ணாமலை என்ன சொல்லுவாருன்னா, அண்ணா நான் ஒரு சாதாரண தொண்டங்கண்ணா, modi ஐயா என்ன முடிவெடுக்கிறாரோ அதுக்கு நான் வந்து கட்டுப்படணுங்கண்ணா, கட்சி தலைமை என்ன முடிவு எடுக்குதுங்களோ அதுக்கு நான் கட்டுப்படணுங்கண்ணா, நான் வந்து தலைவர் கிடையாதுங்கண்ணா, யார் தலைவரா இருக்காங்களோ அவங்க என்ன முடிவு எடுக்கணுமோ அதுக்கு நான் கட்டுப்படணுங்கண்ணா, யாராவது ஒருத்தருக்கு ஒரு இயக்கத்துக்கு அந்த கட்சிக்கு அந்த தலைவருக்கு நான் கட்டுப்படணும் தான் அண்ணாமலை சொல்றாரு ஒழிய, மாறாக எங்க கட்சிங்க, எங்க கூட்டணி கட்சிங்க எடப்பாடி பழனிசாமி நாங்களும் சேர்ந்துதாங்க எலெக்ஷனை ஃபேஸ் பண்றோம், அப்ப எடப்பாடி ஐயா தாங்க சிஎம் நிக்கணும், அவங்கள்ட்ட தாங்க வாக்கு வங்கி அதிகமா இருக்கு, அவங்கதான் இந்த தமிழ்நாட்டுல சீனியர் கட்சிங்க அப்படின்னு அண்ணாமலை வாயால வரல. அண்ணாமலை வாயால வந்தது என்னன்னா, கட்சி சொன்னுச்சு, தலைவர் சொன்னாரு, மேலிடம் சொன்னுச்சு, மேல உள்ள பொறுப்பாளர்கள் சொன்னாங்க, அதுக்கு நான் கட்டுப்படணும், அதுதான் என் கடமை, நான் ஒரு சாதாரண தொண்டனா என்ன அர்த்தம்? அப்ப இது அண்ணாமலையா செய்யல, அண்ணாமலையா சொல்லலைங்கிறது இதுதான் ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இதெல்லாம் தாண்டி நீங்க சொன்னது போல அண்ணாமலை சொன்னது உண்மை, அது அண்ணாமலையை சொல்ல வைக்கப்பட்டது, அது அண்ணாமலையை சொல்ல வைக்கப்பட்டது அமித்ஷா. ஏன்னா நயினார் மூலியமா டெய்லியும் ஒரு பஞ்சாயத்து வந்து அமித்ஷாவுக்கு போக வண்ணமா இருந்துச்சு. அண்ணாமலை இப்படி பண்றாரு, அவங்க ஆளுங்க இப்படி பண்றாங்க, இப்படி பேசுறாங்க, என்னை இப்படி இந்த இடத்துல வேலை செய்ய விட மாட்டாங்க, இப்படி பண்ணா இப்படி எனக்கு வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் மட்டும் இல்ல, இந்த கட்சியில் உள்ள முக்கியமான ஆட்கள் மூலமாக அமித்ஷாவுக்கு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட், ஏகப்பட்ட பிரஷரு. நயினார் நாகேந்திரனையே கெஞ்சி கதறி நீ மாநில தலைவரா இருப்பான்னு சம்மதிக்க வைக்கிறதுக்கு அமித்ஷாவுக்கு படாத பாடு ஆகி போச்சு. அதெல்லாம் மீறிதான் அமித்ஷா வந்து நயினார் நாகேந்திரன் வந்து நிறைய கமிட்மெண்ட்ஸை கொடுத்து நிறைய உத்தரவாதத்தை கொடுத்துதான் நயினார் நாகேந்திரனை அமித்ஷா வந்து இந்த வந்து மாநில தலைவருங்கிற பொறுப்புல உட்கார வச்சிருக்காரு. அதுல வந்து நயினார் நாகேந்திரன் வச்ச ஃபர்ஸ்ட் கமிட்மெண்ட் என்னன்னா, அவர் கேட்ட முதல் உத்தரவாதம் என்னன்னா, அண்ணாமலையினுடைய தலையீடு தமிழ்நாட்டு அரசியல்ல இருக்கக்கூடாது, கட்சி பாஜகவுக்குள்ள இருக்கக்கூடாது, இருந்துச்சுன்னா நம்மளால இந்த நீங்க சொல்ற வேலையை செய்ய முடியாதுங்க, ஆட்டையை கலைச்சு விட்டு போயிருவாங்க அப்படின்னு ஒரு வந்து பெரிய உத்தரவாதத்தை கேட்ட பிறகுதான் நயினார் நாகேந்திரன் வந்து இந்த மாநில தலைவரா பொறுப்பை ஏத்துக்கிட்டாரு. ஆனா ஒரு மாநில தலைவரா வந்தும் அண்ணாமலை தரப்பு சும்மா இல்ல, தங்களுடைய வந்து பிரசன்ஸை காட்டுறதுக்காக, தங்களுடைய இருப்பை காட்டுறதுக்காக, தான் தான் ஆளுமையான தலைவருங்கிறத காட்டுறதுக்காக அண்ணாமலை தரப்பு கட்சிக்குள்ள கட்சிக்கு வெளியே பல பிரச்சனைகளை கலப்புச்சு, இணையதளத்துல பல பிரச்சனைகளை கலப்புச்சு. இதெல்லாம் தாண்டிதான் இந்த கூட்டணியில வந்து இந்த அதாவது அண்ணாமலை மாநில தலைவரா இருக்கப்ப எத்தனை தொகுதி ஜெயிச்சாங்கன்னு ஊருக்கே தெரியும், ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல. அப்படி இருந்தும் 2026 கூட்டணிகள்ல ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து அண்ணாமலைக்கு வந்து அசிங்கமாகவும், அப்ப நம்மளுடைய ஆளுமை குறையுதுன்னு அண்ணாமலை தரப்பு நம்புது. அப்ப அதனை உடைக்கிறதுக்காக அண்ணாமலை தரப்பு வேலை செய்யறதாக கட்சிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்ச பிறகுதான் இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அது டெல்லியில இருக்கக்கூடிய அமித்ஷாவை சந்திச்சு இதை எப்படியாவது பண்ணுங்க, கட்டுப்படுத்துங்க, அண்ணாமலையை கண்ட்ரோல் எடுங்க, அண்ணாமலையை வந்து நீங்க வந்து கட்டுப்படுத்தினாதான் நம்மளால கட்சி சார்ந்த வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான கூட்டம் தான் இன்னைக்கு வந்து டெல்லியில நடந்த கூட்டம்.
இப்போ அண்ணாமலைக்கு MLA சீட்டு கிடையாது என்பது போல டெல்லியிலிருந்து தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது. அவருக்கு சீட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு அமித்ஷா உத்தரவு போட்டிருக்கிறார், அதை கராரா சொல்லியிருக்கிறார் என்பது போல செய்திகள் வருது. அப்ப இது எப்படி எடுத்துக்கிறது? அவர் வந்து தேசிய அரசியலுக்கு போக போறாருன்னு எடுத்துக்கிறதா, அல்லது ஏதோ ஒரு கோபம் காரணமாக இந்த ஆள் வந்து சரியில்லை ஒதுக்கி வைக்கணும் என்பதுக்காக அவருக்கு வந்து MLA சீட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க? என்ன காரணம்?
ஆனா ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அண்ணாமலையே சட்டமன்ற தேர்தலில் நிக்கிற ஐடியாவிலே கிடையாதுன்னு, அண்ணாமலையே கிடையாது. ஏன்னா அண்ணாமலை வந்து சட்டமன்ற தேர்தலில் பாஜக மண்ணை கவுனுங்கிற ஒரு வந்து மனநிலையில தான் அண்ணாமலையே இருந்தாருன்னு. ஏன்னா அண்ணாமலை வந்து அதிமுக ஒரு கட்சியா, எடப்பாடிலாம் ஒரு கட்சியா, ஆளுமை இல்லாத ஒரு மனிதர்கிட்டலாம் நான் போய் வேலை செய்ய முடியுமா அப்படின்லாம் பேசிட்டு தமிழ்நாடு பாஜகவை நான் தான் தூக்கி நிறுத்தினேன், நான் தான் எல்லாமே செஞ்சேன், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் ஒண்ணுமே செய்யல, தமிழிசையை ஒண்ணும் செய்யல, அதுக்கு முன்னாடி இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் ஒண்ணும் செய்யல, அதுக்கு முன்னாடி இருந்த இல கணேசன் ஒண்ணும் செய்யல, தமிழக பாஜக தமிழ்நாட்டிலேயே பெரிய அளவுல தெரியாம இருந்துச்சு. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் என்னாலதான் அண்ணாமலையாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாட்டுல ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் பாஜக போயிருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்துல அண்ணாமலை தரப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புதுன்னு. அதெல்லாம் தாண்டி கட்சியில உள்ள முட்டா பசங்க பாதி பேருக்கு மேல அதை உண்மைன்னு நம்புறானுங்க. இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அண்ணாமலை வந்து, அதாவது இந்த குட்டையை குழப்பி மீன் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த கதையில இந்த பாஜகவை வச்சு அண்ணாமலை எவ்வளவு சம்பாதிச்சாரு, எவ்வளவு சொத்து சேர்த்தாரு, அவங்க அக்கா புருஷன் சிவகுமாருக்கு ஏது 250-300 கோடி ரூபாய் சொத்து, அவ்வளவு பெரிய அண்ணாமலையார் சேம்பர்னு இவ்வளவு பெரிய பிசினஸ் எப்படி பல நாடுகள்ல எப்படி பிசினஸ், இன்னைக்கு அண்ணாமலையால எப்படி இந்த அளவுக்கு சொகுசு வாழ்க்கை வாழ முடியுது, இன்னைக்கு அண்ணாமலையோட அசட்னா இது இன்னும் சொல்ல போனா நிறைய இடங்கள் 50 ஏக்கர் 100 ஏக்கர் 200 ஏக்கர் காடுகள்லாம் மத்தவங்க பேர்ல எப்படி நிலங்களை வாங்கி போட முடியுது இப்படிங்கிறத எல்லாம் அமித்ஷா தரப்பு ரைடு விட்டு, நிர்மலா சீதாராமன் தரப்பு வந்து ரைடு விட்டு அண்ணாமலையோட புடியை வந்து கையில வச்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து அண்ணாமலைய டெல்லிக்கு கூப்பிடாம அண்ணாமலையாலதான் அந்த கூட்டமே, அண்ணாமலை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு டார்ச்சர் தாக்குதல்களை பத்தி என்ன செய்யலாம் எப்படி செய்யலாங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நடந்த மீட்டிங்கும். அண்ணாமலைக்கு வந்து சீட்டு கொடுக்கறதுக்கு பாஜகவுக்கு ஒரு விஷயமே கிடையாதுன்னு. ஏன்னா பாஜகவை வச்சு பாஜக பேரை சொல்லி பாஜகவுல மாநில தலைவர் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டஸ் அந்த பொசிஷனை வச்சு அண்ணாமலை சம்பாரிச்சது ஏகப்பட்ட பணம், ஏகப்பட்ட கோடிகள். அந்த பணத்தெல்லாம் பாஜக செலவு பண்ண வைக்காம கண்டிப்பா விடாது. அதனால பாஜகவுக்கு அண்ணாமலைக்கு வந்து சீட்டு கொடுக்கறதுல ஒரு வந்து பெரிய தடங்கள் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ணாமலை தரப்பு சீட்டு கேட்கறதுக்கு தயாரா இல்லைன்னு இதுதான் எனக்கு தெரிஞ்சது. ஆனா பாஜக நிலைப்பாடு என்னன்னா, அண்ணாமலைக்கு சீட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாம 10 தொகுதிக்கான செலவை அண்ணாமலை தான் ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுல பாஜக தெளிவா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு மேல இருந்து தகவல் வந்துச்சுன்னு.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து தனி கட்சி தொடங்குவதற்கு தயாராக இருக்கிறார், எந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி அவர் வெளியே வருவதற்கு தயாராக இருக்கிறார். அப்படி போனார் அப்படின்னா பிஜேபியில இருந்து ஒரு ஆதரவாளர்கள் ஒரு பெரிய அளவுல திரட்டிட்டு வெளியே போயிடுவாரு அப்படிலாம் வந்து ஒரு பேச்சு இருக்குது. அவர் தேர்தலுக்கு முன்னாடியே தொடங்குறதுக்கு முயற்சியில் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்படி இல்லைனாலும் கூட தேர்தலுக்கு முன்னாடி தனி கட்சி தொடங்கி விடுவார் என்பது போலவும் ஒரு பேச்சு இருக்குது. எப்படி பார்க்கிறீங்க?
ஆனா அண்ணாமலை தனி கட்சி தொடங்குறது இன்னைக்கு ஆரம்பிச்ச கதை இல்லைன்னா, பாஜக மாநில தலைவரா இருக்கும் பொழுது அண்ணாமலைக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள், தாக்குதல்கள் வரும் பொழுது, நெருக்கடிகள் வரும் பொழுது, உள்கட்சி பூசல்கள் வரும் பொழுது, இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே கோஷ்டி, இன்னைக்கு டெல்லியில இருக்கக்கூடிய இதே கோஷ்டி அண்ணாமலைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய பொழுது இந்த டார்ச்சர், இந்த பிரஷர்ல என்னால தாங்க முடியல, என்னால எடப்பாடி பழனிசாமிக்கு போய் பூஜா தூக்க முடியாது, சொம்படிக்க முடியாது, ஒரு ஆளுமை இல்லாத மனுஷன் இருந்தாலும் அந்த ஆளுக்கெல்லாம் போய் எவன் வேலை பார்ப்பா, அப்படிலாம் முடியாது அப்படின்னு தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில பேசுனது மட்டும் இல்லாம அன்னைக்கே வந்து தமிழக பசுமை கட்சின்னு நினைக்கிறேன், பேர் சரியா ஞாபகம் இல்ல, அப்படிங்கிற ஒரு பேர்ல கட்சி தொடங்குறதுக்கான வேலையை அண்ணாமலை அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தும் அண்ணாமலையை அடக்கி ஒடுக்கி கண்ட்ரோல்ல பாஜக டெல்லி தலைமையை வச்சிருக்கு. அண்ணாமலையை அவ்வளவு சாதாரணமாலாம் விட்டுற மாட்டாங்கன்னு. அண்ணாமலையே இவ்வளவு தூரம் பண்றாருன்னா இந்த அண்ணாமலையை உருவாக்குன பாஜக எந்த அளவுக்கு பண்ணும்? அண்ணாமலையை உருவாக்கி இங்க தமிழ்நாட்டுல பாஜகக்குள்ள கொண்டு வந்து இந்த மக்கள் பணிக்காக, மக்கள் சேவைக்காக IPS பதவியே ஒருத்தர் விட்டுட்டு வந்துட்டா இருப்பான்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி இன்னைக்கு அண்ணாமலையை இவ்வளவு பெரிய ஒரு பிம்பமா உருவாக்கி வச்சிருக்க பாஜக எந்த அளவுக்கு பண்ணும்? சும்மா இருக்குமா? அண்ணாமலை பருப்பு பாஜக கிட்ட வந்து வேகுமானா? வேகாது. தனிக்கட்சி தொடங்குற இந்த அண்ணாமலையினுடைய விருப்பம், நிலைப்பாடு இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்ல. அது பாஜகக்குள்ள மாநில தலைவரா இருக்கும் பொழுது அண்ணாமலைக்கு வந்த எண்ணம், அதற்கான முன்னெடுப்புகள் அண்ணாமலை அன்னைக்கே எடுத்தாரு. ஆனால் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி டெல்லி பாஜக அண்ணாமலைய சாதாரணமா விட்டுறாது. அவ்வளவு சாதாரணமாலாம் அண்ணாமலையால பாஜகவை மீறி கட்சியெல்லாம் ஆரம்பிக்க முடியாது அப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணா ரொம்ப நன்றிங்க.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.